ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆவியானவர் நமக்கு சொல்லித் தருகிற காரியத்தை கவனிக்கலாம். சங்கீதம் 139 அதிகாரம் 24. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். ஆமேன். எவ்வளவு அருமையான வசனம். தாவீது சொல்கிறார், ஆண்டவரே, உம்மை வேதனைப்படுத்துகிற காரியம் என்னிடத்திலே காணப்படுமாயின் அதை நான் ஆராய்ந்து பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லி தன் ஆத்மாவை குறித்து சங்கீதக்காரனாகிய தாவீது ரொம்ப எச்சரிக்கையாயிருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் நினைக்கலாம் 10 கற்பனைகளை மாத்திரம் நாம் கை கொண்டால் போதும், இல்லை அதை மாத்திரம் நாம் ஃபாலோ பண்ணினால் போதும், மற்ற காரியங்களிலே நாம் சுயமாய் செய்து கொள்ளலாம் என்று நினைக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் அது தவறு. தேவனுடைய இருதயத்தை நம்மால் காயப்படுத்தக்கூடாது. நாம் செய்கிற காரியம் அவருடைய இருதயத்தை காயப்படுத்தக்கூடாது. அது எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் சரி, சிறிய காரியமோ பெரிய காரியமோ, மற்றவர்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, இதனால் எந்த பாதிப்பும் இல்லை, நான் ஒரு சின்ன பொய் சொல்லிக் கொள்கிறேன் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, பொய் உதடுகளை கர்த்தர் அருவருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. மற்றவர்களுக்கு இதனால் எந்த பாதிப்பும் இல்லை என்று நாம் சொல்லலாம். ஆனால் இது தேவனுடைய பார்வையிலே அவருடைய இருதயத்தை காயப்படுத்துகிற ஒரு காரியமாய் இது அமைந்து விடுகிறது. எனக்கு உதவி செய்ய திராணி இருந்தும் நான் மற்றவனுக்கு உதவி செய்யாமல் இருப்பேனாயின் நான் தேவனுடைய இருதயத்தை காயப்படுத்துகிறேன், அவருடைய இருதயத்தை நான் வேதனைப்படுத்துகிறேன். தாவீது தெளிவாய் சொல்லுகிறார், உம்மை வேதனைப்படுத்தும் காரியம் என்னிடத்தில் காணப்படுமாயின் என்னை அதை எடுத்து என்னை நல்வழிப்படுத்தும், என்னை நீதியாய் நடப்பியும் ஆண்டவரே. என் ஆத்துமா உம்முடைய பார்வைக்கு முன்னதாக ஒரு கறை திரையற்றதாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தாவீது வாஞ்சிக்கிறார். இந்த காரியத்தை தான் ஆவியானவர் நமக்கும் கற்றுத்தருகிறார். நம் வாழ்க்கையிலே தேவனை பிரியப்படுத்த நாம் வாஞ்சிக்க வேண்டும். தேவனை ஒரு நாளும் துக்கப்படுத்த நாம் முனைப்போடு செயல்படக்கூடாது. பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை செய்ய போகிறோம் என்றால் அந்த காரியம் அது தேவனுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, அது தேவனுக்கு பிரியமா என்று சொல்லி நாம் யோசித்து அந்த காரியத்தை செய்ய வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நாம் உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும் என்று சொல்லி பவுல் நமக்கு கற்றுத்தருகிறார். ஆம், உண்டாலும் குடித்தாலும் இந்த காரியத்திற்கே நாம் யோசிக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் கற்றுத்தருகிறார். அப்பொழுது மற்ற காரியத்தை நாம் செய்ய போவதற்கு முன்பதாக நாம் எவ்வளவு யோசிக்க வேண்டும் பிரியமானவர்களே. வேதனை என்பது மிகவும் கொடுமையான ஒரு காரியம். அன்று ஏவாள் தன்னுடைய கீழ்ப்படியாமையினாலே ஆண்டவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்தினாள். ஆதாம் தன்னுடைய கீழ்ப்படியாமையினாலே ஆண்டவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்தினான்.
நாமும் அவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்த அவருக்கு பிரியமல்ல பிரியமானவர்களே. ஆகையால் எதை செய்தாலும் நாம் அதிலே ஆராய்ந்து பார்த்து அந்த காரியத்தை தீமை இருக்குமாயின் பாவம் இருக்குமாயின் நாம் அதை விட்டுவிட வேண்டும். நம்மால் விட்டுவிட முடியவில்லை என்றால் தேவ சமூகத்திலே நாம் அந்த காரியத்தை ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் நம்மை நீதியின் பாதையிலே நடத்தி பலப்படுத்துவார். இந்த நாளிலே முடிவெடுப்போம். சிறிய சிறிய காரியங்களிலும் நான் தேவனுக்கு உண்மையாயிருப்பேன், தேவனை பிரியப்படுத்துவதில் முனைப்படுவேன் என்று சொல்லி நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி அப்பா. தாவீதையா சொல்கிறார், ஆண்டவரே உம்மை வேதனைப்படுத்தும் வழிகள் என்னிடத்திலே காணப்படுமாயின் ஆண்டவரே அவைகளை அகற்றி என்னை நீதியின் பாதையில் நடத்தும் என்று சொல்லி தாவீது உம்மிடத்திலே மன்றாடின பொழுது அப்பா அதே போல நாங்களும் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் செய்கிற செய்கைகளும் நாங்கள் பேசுகிற வார்த்தைகளும் சிந்திக்கிற காரியங்களும் உம்மை வேதனைப்படுத்துமாயின் அதற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். வேதனை உண்டாக்கும் வழிகளிலே நாங்கள் செல்லாதபடிக்கு நீதியின் வழியிலே நாங்கள் நடக்க உம்முடைய அப்பா உம்முடைய தயவை உம்முடைய பலனையும் வேண்டி நிற்கிறோம். கரம் பிடித்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.